ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் நூற்றி எண்பத்தெட்டாவது திருநாமம் தக்ஷயாகாபஹாரிணே நமஹா அப்படின்னு கர்வத்தினால யாகம் பண்ணின அந்த தக்ஷனுடைய வேள்வியை அழித்தவர், கண்டித்தவர் அப்படின்னு பார்த்தோம். அடுத்த நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது திருநாமம் ஓம் சுசகாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படின்னா ரொம்ப பொறுமைசாலின்னு அர்த்தம், ரொம்ப பொறுத்துக்கு கொள்ளவர் அப்படின்னு அர்த்தம். அது ரொம்ப அவசியமாச்சே. ஏன்னா நமக்கு இந்த பொறுமை இல்லாததுனால தானே எத்தனையோ விபரீதங்கள்லாம் நடக்கிறது. அந்த பொறுமையே வடிவானவர், ரொம்பவும் பொறுமையாக இருக்கக்கூடியவராம். யார்? சிவபெருமான். இவருக்கு தான் இன்னொரு பேர் ருத்ரன் அப்படின்னு, ரொம்ப கோபக்காரர் அப்படின்னு பேராக இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தாக்க ரொம்ப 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 பொறுமைசாலி அப்படின்னு இருக்குது. அதாவது ஒரு பழமொழி சொல்லும், சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும் இல்லையோ. ரொம்பவே சாதுவாக இருக்கிறவருக்கு கோபமே வராதவளுக்கு கோபம் வந்துடுத்துன்னா தாங்க முடியாது உத்தராலயம். அதை போல தான் இவர் ரொம்ப பொறுமைசாலியாக தான் இருக்கார். ஆனாலும் அப்போ கோபம் வருது அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, ஏதோ யாரோ கோபம் வராப்பில் ஏதோ தவறான காரியங்கள் செய்கிறா, அதனால கோபம் வருது. இல்லைன்னா எதுக்கு கோபம் வரப்போகிறது? அப்படி ரொம்பவும் பொறுமைசாலியாக இருக்கார் அப்படிங்கிறதுக்கு எப்படி இல்லாம் அவரோட பெருமை, எதனால் இந்த நாமம் அவருக்கு பொருந்துறது அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை இருக்குது. ஒரு சமயம் என்ன பண்ணினார், சிவனும் பார்வதியும் ஒரு குகையில் போய் ஏகாந்தமாக அவர்கள் இருந்திருந்தா. அப்படி இருக்கிறதே இதுக்கு முன்னால் தக்ஷனோட யாகத்தை வேள்வியை அழிச்சார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அப்போ அந்த தக்ஷனுக்கு மகளாக இந்த பார்வதி தேவி பிறந்து தாக்ஷாயணின்னு இருந்தா. இந்த யாகத்தில் தன் கணவனை மதிக்கலை, அவமரியாதை பண்ணாருங்கிறதுனால தான் அந்த யாக குண்டத்திலேயே விழுந்து தன்னோட உயிரை மாய்ச்சிண்டா அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, கதை இருக்குது. அப்படி அந்த உயிரை மாய்ச்சின்னுட்டா வெளியில் வந்தா பார்வதி தேவி தன்னோட அந்த, அதாவது தட்சிணுக்கு பொண்ணாக பிறந்தா இந்த சரீரம் இருக்கக்கூடாது அப்படின்னு அதை தியாகம் மட்டும் வெளியில் வரத்தே இந்த நெருப்பில் விழுந்து எழுந்ததுனால கருப்பாயிட்டா.
கரிய நிறத்தோட பார்வதி தேவி ஆயிட்டா. பார்த்தா சிவபெருமானாலே வெள்ளவெளேர்னு இருக்கிறது தான் சிவன். அப்பேற்பட்டவருக்கு இப்படி நாம் இருக்குமே அப்படின்ட்டு என்ன பண்ணால், இந்த கருமையை போக்கிக்கணும், அந்த கருப்பை போக்கிக்கிறதுக்காக தனியாக போய் தவம் பண்ணணும் அப்படின்னுட்டு அந்த குகையிலேருந்து பிரிஞ்சு இந்த அம்மா வேற ஒரு குகையில் போய் தவம் பண்ண ஆரம்பித்தா. கடுமையான தவம், தன்னோட கருமை போகணுங்கிறதுக்காக. அப்போ போகிறதுக்கு முன்னால் என்ன பண்ணினா, நம்ம இங்கே சிவபெருமானோட இருந்தோம், இப்போ அவரை விட்டுட்டு நம்ம தனியாக போய் தவத்துக்கு போகிறோம். நம்ம எத்தனை நாளைக்கு தவமாகும், எப்போ பலன் கிடைக்கும்னு தெரியாது. அது வரைக்கும் இவர் தனியாக இருக்கிறதே வேற ஒன்றும் அசம்பாவிதம் நடந்துடாத இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணால், ரெண்டு பேரை காவலுக்கு வச்சுட்டு போனால் வாயில்லை. யாருன்னா ஒருத்தர் நந்திகேஸ்வரர், இன்னொருத்தர் இந்த தேவியோட தோழியான உத்தாம குசுமை அப்படின்னு அந்த அம்மாவுக்கு பேர். இந்த உத்தாம குசுமையும் நந்தியையும் காவலுக்கு வச்சுட்டு வேறு யாரும் உள்ளுக்குள்ளே அவர்கிட்ட போயிடாத பார்த்துக்கோ, நான் போய் தவம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா ரெண்டு பேரும் வாயிலில் உக்காண்டு காவை காத்துன்னு இருக்கா. ஏன்னா தேவியோட ஆர்டர்னா காத்துன்னு இருக்கா. அந்த சமயம் பார்த்து என்ன பண்ணான், ஆடி அப்படின்னு ஒரு அசுரன். அந்த அசுரன் என்னன்னா பிரம்மாவை குறித்து தவம் பண்ணி என்ன வரம் கேட்டான், சாகாத இருக்கிற வரங்கணும்னு. நீங்கள் எல்லா அசுரர்களாக இருக்கட்டும் மனிதர்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே ஒரே ஒரு வரம் தான் ரொம்ப வேணும், என்னன்னு சாகவே கூடாது அப்படின்னு. சாகா வரம் கேட்டான். பிரம்மா சொன்னார், அப்பா அதை மாதிரி வரம் மட்டும் ஒருத்தருக்கும் கொடுக்கவே முடியாது, ஒரு பிறந்தவா இறந்து தான் ஆகணும், ஆரம்பம் இந்த முடிவு இருக்குதான் இருக்கும், அதனால் வேற வரம் கேளுன்னு. அதனால அவன் என்ன பண்ணான்னா, இந்த அசுரர்கள்லாம் தங்களோட சாவை தள்ளி போடுறாப்புல ஏதானும் விசித்திரமாக கேட்பா. இரண்யகசிபு கேட்கலையா, மனுஷனாலையும் கூடாது, தேவராலையும் கூடாது, இவாளால் கூடாது, அவாளால் கூடாது, ராத்திரியில் கூடாது, பகலில் கூடாது, என்னெல்லாமோ கண்டிஷன் போட்டு கேட்டான். எல்லாத்துக்கும் இவர் வரம் கொடுத்தாப்புல தான் இருந்தது. ஆனால் அது பலிச்சுதோ? இல்லை. இவன் சொன்ன கண்டிஷன் அத்தனைக்கும் ஈடு கொடுக்குறாப்புல ஒரு நரசிம்மனாக வந்து வதம் பண்ணினார் இல்லையா? இதான் இந்த அசுர சக்திகள் என்னதான் கெட்டிக்காராக இருந்து புத்திசாலிகள் அப்படின்னு இருந்து என்னதான் பண்ணினாலும் அது கடைசியில் கெட்டிக்காரன் போக எட்டு நாளில் அப்படிங்கிறாப்புல அந்த கெட்டிக்காரத்தனம் என்றைக்கோ ஒரு நாளைக்கு தோற்று தான் போயிடும். அதை போல் இந்த ஆடி அசுரன் என்ன பண்ணான், பிரம்மா சாகாத வரம் கொடுக்க முடியாது அப்படின்னொன்னே சில கண்டிஷன்லாம் போட்டான். அதாவது இந்த நட்சத்திரத்தில் இந்த நாளில் இந்த மழை பெய்யணும், இந்த இடத்துல இப்படியெல்லாம் மழை பெய்கிற இருந்ததுன்னா அன்னைக்கு தான் என்னோட மரணம் இருக்கணும். ஏன்னா அப்படி நடக்கவே முடியாது ஒரு நாள்.
அப்படி ஒரு நாள் வருமாங்கிறதே தெரியாது. வர முடியாத ஒரு கண்டிஷனை போட்டு அன்னைக்கு இதெல்லாம் மழையெல்லாம் வந்ததுன்னா அன்னைக்கு நான் இறக்குறாப்புல எனக்கு இருக்கு, நீ வேணால் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னார். பிரம்மா சரின்ட்டு போயிட்டார். அவருக்கு தெரியும், ஏன்னா இவன் மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கார் அவர். போயிட்டார். அந்த ஆடி அசுரன் என்ன பண்ணால், இப்போது தனக்கு இதை மாதிரி ஒரு வரம் வாங்கிட்டான் இல்லையா, அதனால் அந்த கொழுப்பு மமதை வந்தது, அகங்காரம் வந்து காட்டிலலாம் தெரிஞ்சுட்டே இருந்தான். அப்படி தெரிஞ்சுன்னு இருக்கிறதே இந்த சிவபெருமான் வந்தால் என்ன ஏதுன்னு வாசலில் தான் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காள், இந்த உத்தாம குசுமையும் நந்தியும் உட்காந்துருக்காரு காவலுக்கு. இவாள்கிட்ட கேட்டா, என்ன நீங்கள் இங்கே இருக்கல, என்ன ஆச்சு, சிவபெருமான் உள்ளே இருக்கார் அப்படின்னு. உடனே இவன் சொன்னா, இல்லை உமையம்மையோடு தான் இருந்தார், இப்போ அம்மா தவம் பண்ண போயிருக்கா, இவர் தனியாக இருக்கார், அதனால நாங்கள் காவலுக்கு இருக்கோம் அப்படின்னு. இதை பார்த்தோன்னே சக்தி இல்லாத சிவம் தனியாக இருக்குன்னொன்னே இவனுக்கு உடனே ஒரு அகம்பாவம் வந்தது. அப்படின்னா இதான் நல்ல சமயம், அவர் தனியாக இருக்கார், உள்ளுக்குள்ளே போய் அவரோட ஏதானும் வம்பு பண்ணி அவரை வதம் பண்ணிடணும்னு. யாரை? சிவபெருமானே வதம் பண்ணிடணும்னு. இது முன்னாலே ஒருத்தன் பண்ணலையா, பஸ்மாசுரன் ஒருத்தன் வரங்குடுன்னு சொல்லிட்டு ஒந்தலையிலே கை வச்சு பார்க்குறேன்னு நானே, இதானே அசுரகுணம். உதவி பண்ணுவாளுக்கே இடைஞ்சல் பண்ணுறது, கொடுத்த வாழ்க்கையே கைவரிசையை காமிக்கிறது. அதனால இவன் என்ன பண்ணா, இப்போது அன்னையும் இல்லைன்னு தெரிஞ்சுக்க அவர் தனியாக இருக்காருன்னு தெரிஞ்சிருக்கு. அதனால் நைஸாக உள்ளுக்குள்ளே போய் அவரை ஏதானும் பண்ணி வதம் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக உள்ளே போகணுன்னா இவ ரெண்டு பேரும் காவல் காத்துட்டுருக்கா, உள்ளேயும் விடமாட்டா. அதனால் என்ன பண்ணால் இவள்கிட்ட பேச்சு கொடுக்குறாப்புல பேசிட்டு இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இந்த அசுரர்களுக்கெல்லாம் என்ன வேணால் பண்ணக்கூடிய சக்தி உண்டு, தன்னோட உருவம் மாற்றிண்டு கூடு விட்டு கூறு பாயிறாப்புல பாம்பு உருவமாக எடுத்துட்டு இவா ரெண்டு பேருக்கு தெரியாத அந்த குகைக்குள்ளே பூந்து போயிட்டான். உள்ளுக்குள்ளே போனான். பாம்பா போனாக்க இவர்கிட்ட போய் பாம்பா போனாக்க சிவபெருமான்ட்டு அவரை தானே பயப்படுவாரா, ஓடுவாரா? ஏன்னர் அவரே நாகபூஷணன், உடம்பு முழுக்கலும் பாம்பை போட்டுருக்கிறவர். அதனால் இவ கண்ணுக்கு தெரியாத இருக்கணுங்கிறதுக்காக அப்படி உள்ளே போனான். அங்கே போனோன்னா அவருக்கு முன்னால் போகிறதுக்கு முன்னால் என்ன பண்ணார், ஒரு அழகிய பெண் வடிவத்தில் போனான். இது பார்வதி தேவியா அப்படின்னு நினைக்கிறாப்புல அப்படி ஒரு அழகான ஒரு பெண் உருவத்தை எடுத்துட்டு அவர்கிட்ட போனான். இவன் முன்னால் கேள்விப்பட்டிருக்கான் போல இருக்கு, பஸ்மாசுரனா அவனை வதம் பண்ணுறதுக்காக விஷ்ணு மோகினியா வரத்தே அவர்கிட்ட இவர் மோகிச்சர் அப்படிங்கிறதுனால இதை மனசில் வச்சுட்டு நம்மளும் இது மாதிரி பெண் உருவத்தில் போனால் அவர் நம்மள்கிட்ட மயங்கிடுவார், மோகிச்சிடுவார், அப்போ அவரை ஏதானும் பண்ணிவிடலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் கெட்ட எண்ணத்தில் இவன் போனான். போயிட்டு அவர்கிட்ட உடனே குலாவினான்.
அதனால் நீங்கள் தான் எனக்கு ஏற்றாள், அதனால் நம்ம என்ன நீங்கள் இன்பத்தை கொடுக்கணும் அப்படின்லாம் அவர்கிட்ட போய் கேட்டான்னு அவர் என்ன பண்ணான்னு, நாமளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், ஏய் யார்கிட்ட வந்து விளையாட்டுற அப்படின்லாம் சொல்லியிருக்கணுமோ இல்லையோ. ஆனால் சிவபெருமான் என்ன பண்ணார், அவரும் ஒன்றும் தெரியாத மாதிரி நடித்தார். அவருக்கு ஒன்றுமே விஷயம் தெரியாத மாதிரியும், வந்திருக்கிறவன் யார் அப்படிங்கிற அசுரன் மார்வேடத்தில் வந்திருக்கான் எல்லாம் தெரியும், ஆனால் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சுட்டு அப்படியாப்பா அப்படின்னு இவரும் ஏதோ ஆசை வந்தவர் மாதிரி அவனை போய் ஆற தழுவிக்கிறதுக்கு கிட்டக்க போனார். அவன் என்ன நினச்சின்னா, இப்படி நம்மளை கிட்டக்க வந்து தழுவுறதே அவரை வதம் பண்ணிடலான்னு. ஆனால் இவர் என்ன பண்ணினார், அவனை போய் ஆற தழுவுறாப்புல தழுவி சூலாயுத்தினால சரக்குன்னு குத்தினார், வதம் பண்ணிட்டார். அவன் அசுர உருவத்தோட கீழே அலறிண்டு கீழே விழுந்துட்டான், மறிச்சு போனான். யார்கிட்ட வந்து இவன் ஒரு பெண் வடிவத்தில் வந்து கேட்குறான் அப்படின்னார். இதுக்கு முன்னால் சொல்லியிருக்கு, காமநாசகாயனமான காமனையே கண்ணால் எரிச்சவர்கிட்ட போய், காமத்தை ஜெயிச்சவர்கிட்ட போய் இவன் ஒரு காம இச்சைக்காக போனான் அப்படின்னா நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், கோச்சுப்போம், ஏதானு நம்ம உடனே வெடிப்போம். ஆனால் இவர் என்ன பண்ணார், பொறுமை பொறுமைசாலியாக இருக்கிறதுனால எல்லாம் தெரிஞ்சாலும் ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்து கடைசியில் அவ வழிக்கே போகிறாப்புல போய் அவளுக்கு ஒரு முடிவு கட்டினான். இதான் அந்த பொறுமைக்கு அடையாளம். அப்படி இவர் அந்த காமநாசன் அப்படின்னு சொல்லி இவர் பண்ணினார். இந்த கதையில் இன்னும் வேடிக்கை என்ன அப்படின்னா, இப்படி இந்த ஆடிங்கிற அசுரனை வதம் பண்ணினார் இல்லையா, இது உள்ளுக்குள்ள அவன் அலறி விழுந்தோன்னே வெளியில் காத்திருந்த நந்திகேஸ்வரருக்கும் இந்த உத்தாம குசுமிக்கும் தெரிஞ்சுது இது வதமாயிடுத்து. உடனே சிவபெருமான் இவரை வதம் பண்ணிட்டு அவர் இந்த குகையிலேருந்து கைலாசத்துக்கு போயிட்டார். இனிமேல் ஒத்தத்தனா இங்கே நம்ம தனியாக இருக்கோம்னு நினச்சின்னு வரப்போகிறானேன்னு அவர் போயிட்டார். இவாளுக்கும் உடனே வேலை இல்லை, இவரும் போயிட்டானே எல்லாருக்கும் போகிறா. நந்திகேஸ்வரன் கைலாயம் போயிட்டார். அந்த சமயம் பார்த்து பார்வதி தேவி தன்னோட உருவம் மாறி பழைய வடிவத்தில் வந்தா. இந்த குகைக்கெல்லாம் வந்து பார்த்தா தோழிகிட்ட கேட்டா, காவலுக்கு வச்சுட்டு போயிருக்காளே, உள்ளுக்குள்ளே கணவர் இருக்காரா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. உடனே அந்த அம்மா சொன்னால், அதையும் கேட்குறேள், நீங்கள் போன சமயத்தில் யாரோ ஒரு பொம்பளை வந்தது அப்படின்னு இந்த அம்மா ஒரு வதந்தியை கொளுத்தி போட்டா. இந்த ஒரு இடத்துல ரெண்டு பேரை வேலைக்கு வச்சோன்னு வச்சுங்கோ, அதில் என்ன ஆகிடும் அப்படின்னார். இவர் இல்லாத போது அவரை பற்றி சொல்கிறது, அவர் இல்லாத பற்றி இவர் சொல்கிறது, அதில் என்னன்னார், நம்ம தான் நல்ல பேர் வாங்கிக்கணும், நீ என்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துருப்பேன்னா இருக்கிறதுலே நான் தான் பெஸ்ட்டு அப்படின்னு எஜமானன் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் தானே எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அதை மாதிரி என்ன பண்ணால் உத்தாம குசுமை பண்ணா.
உடனே அன்னையை கேட்டா, எப்படி ஒரு புண்ணு உள்ளே உள்ளே போச்சு, நீங்களாம் பார்த்துருந்தேன்னார். என்ன பண்ணுறது, நான் என்னால் தடுக்க முடியல, இந்த நந்திகேஸ்வரர் ஏதோ தூங்கியிருந்தார், அவரோட கவனக்குறைவில் தான் உள்ளுக்குள்ளே போச்சு, இப்படி ஆயிடுத்து அப்படின்னு இந்த அம்மா கதை சொல்லித்து. உடனே தே பார்வதி தேவி கோவம் வந்துடுத்து. மெனக்கிட்டு நம்பி கொடுத்துட்டு போயிருக்கேன், இது மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களை காவலுக்கு வச்சேன். அதாவது அம்பிகையாக இருந்தால் கூட, பார்வதி தேவியாக இருந்தால் கூட, அந்த பெண்களுக்கு எப்படி எல்லாம் மனோபாவம் வருதுங்கிறத அந்த புராண கதையெல்லாம் காமிக்கிறது. அப்போ கணவனை தனியாக விட்டுட்டு போனால் ஏதான தப்பு நடக்குமோ அப்படிங்கிறதுல அவளுக்கு ஒரு சந்தேகம், அதனால் காவல் வச்சுட்டு போகிறாப்புல இருக்குது. இது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வச்சேன், பண்ணலையா அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணேன்னா, நான் சொன்ன ஆணையை மீறி இந்த நந்திகேஸ்வரர் கடமையை சரியாக செய்யாததுனால அவர் பூமியில் போய் மனுஷனாக பிறக்க கடவுது அப்படின்னு சபிச்சுட்டா. மனுஷனாக பிறக்க கடவுதுன்னு சபிச்சுட்டா. வந்தா அப்புறம் கைலாயத்துக்கு வந்தா. கைலாசத்துக்கு வந்து பார்த்தா நந்திகேஸ்வரர்கிட்ட சொன்னா, நான் உன்னை மென்று காவ காக்க சொன்னேன், எப்படி போனேன் அப்படின்னு. உடனே அவருக்கு நடந்ததெல்லாம் சொன்னார். இங்கே வேற ஒன்றும் தப்பு நடக்கலை, அது மாதிரி ஒரு அசுரன் வந்தால் எங்களுக்கு தெரியாதே, உள்ளுக்குள்ளே போயிட்டு அங்கே பெண் வடிவத்தில் போய் சிவபெருமான்கிட்ட கைவரிசையை காமிச்சிருக்கான். அவர் என்ன பண்ணார், சூலபாணியாக இருக்கிறதுனால அவனை வதம் பண்ணிட்டார் அப்படின்னொன்னே இப்போது பார்வதி தேவி வருத்தப்பட்டா. அடா அடா, நம்ம ஒரு விஷயத்தில் வாதி சொன்னத்தை மட்டும் கேட்டுட்டு தீர்ப்பு சொல்லிட்டுமே, பிரதிவாதி சொன்னத்தை கேட்கவே இல்லையே, நந்திகேஸ்வரையும் கேட்டிருக்கணுமோ இல்லையோ, அப்படியா இவ சொல்கிறது கரெக்டானு சபிச்சிட்டேன்னு. உடனே அம்பாள் வருத்தப்பட்டு என்ன சொன்னால், நீ இப்படி நடந்திருக்கு, எனக்கு முழு விவரம் தெரியாத நான் உன்னை சபிச்சிட்டேன் பூமியில் போய் பிறக்கணும்னு. ஆனால் இப்போ சொல்கிறேன், ஒரு வரஞ்சுறேன், நீ ஒரு பன்னெண்டு வருஷம் அந்த பூமியில் இந்த சாபத்தை மாற்ற முடியாது, ஒரு நல்ல ஒரு ரிஷிக்கு தான் பிள்ளையாக பிறப்ப, ஆனால் பன்னெண்டு வருஷம்தான் இருப்ப அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்தா. அப்படி எங்கே போய் பிறந்தார், என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாமும் அது பின்னால் வர தொடர்ந்து வர நாமங்கள் மூலிமா நமக்கு தெரிய போகிறது. அப்படி எல்லாத்தையும் பொறுத்துக்கக்கூடிய பொறுமைசாலி சுசகாயன் அப்படிங்கிறவரா இந்த சிவபெருமான் இருக்காரு நாமம் சொல்கிறது. அவரோட இன்னும் பல பெருமைகளை தொடர்ந்து வர நாமங்கள் மூலிமா பார்க்கலாம். ஓம் நம சிவாய.